கொச்சிக்காய் மாங்காய் எல்லாம் வந்து எப்படி அவிஞ்சிருக்கண்டு பாருங்க. வறுத்து இடிக்கிறதால கொஞ்சம் மணமாக இருக்கும் நல்ல.
ஓ
வயலா உருளைக்கிழங்கு சொல்லுவோம்.
ஆ சொல்லு.
வணக்கம், நான் உங்கள் லிங்கா. சின்ன ஒரு பயணம் கொண்டு போகிறேன். நண்பன் அழைப்பின் பேரில் நான் போகிறேன். எங்கன்னு சொன்னால் எங்களோட மட்டக்களப்பு மாவட்டத்தில் உன்னிச்ச குளம் என்று பிரபலியமான குளம். அந்த குளம் உன்னிச்ச குளத்து மீன் சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அந்த மீன் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. நண்பன் அவங்களோட குடும்பத்தோட எல்லாருமே போய் வந்து என்னையும் கூப்பிட்டாரு. ஆனால் விதுவை நான் கூட்டிட்டு போகலாம், எனக்கு லாங் ட்ரிப்பாக கொண்டு போயிடலாது, அதில் நான் தண்ணி தான் போகிறது. நண்பன் குடும்பத்தோட சேர்ந்து ஒரு சின்ன ஒரு சமையலும் சமைச்சு சாப்பிட்டது. அப்படியே அந்த உன்னிச்ச குளம் தெரியாதவங்களுக்கும் அந்த உன்னிச்ச குளத்துல அந்த அழகிய காட்சிகளையும் நான் காட்டப்படுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எங்களோட இன்றைய பயணம் அப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நண்பன் மீனை வெட்ட போறாரு பாருங்க. எப்படி இருக்கு? ஒரு கிலோ மேடம்.
இதா ரெண்டரை கிலோ.
ஆ
அவ்வளோ அனுபவம் இல்லை மீன் பற்றி. சும்மா அப்படிதான் சில வார வாட்டுக்கு வெட்டுறான்.
என்ன மீன்? இந்த மீன் பேர் என்ன? இது இது ஆ
இதா இது சொல்லுவாங்க வளப்பான்னு சொல்லுவாங்க.
வளப்பானே.
வளப்பான்
இந்த செங்கனையான்ற வேறு அது.
செங்கனையான்னு சொல்கிற அது வேறு.
ம் என்ன டிஃப்ரெண்ட் செங்கனையானுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்?
செங்கனையானுக்கு இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் கேட்டால், செங்கனையான் கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஆ ஆ பெருசா இருக்கு.
கலர் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
எனக்கு இது ரெண்டையும் மதிக்க தெரியாது, எது செங்கனையா எது வளப்பானு.
இது கொஞ்சம் கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ஆ கலர் வித்தியாசம் என்ன?
வித்தியாசமாக இருக்கும் செங்கனையான்.
ஆ ஆ
உங்களை தான் விட்டுட்டாங்க.
ஓண்டாப்பா
எடுத்துட்டாங்க. கஷ்டம் பெரிய மீன் தான். கொஞ்சம் நண்பன் கொஞ்சம் கஷ்டப்படுறாரு.
கஷ்டம் இல்லை, போதில்லை. அது
ஹெல்ப் பண்ணு. ஒரு முறை ஞாபகம் இந்த மீன் நம்ம வாங்கி கொண்டு சின்ன இதில் கொஞ்சம் வாங்கி கொண்டு சுட்ட நம்ம
அது அங்கே சுட விட்டானல.
நீரோடையில நண்பன் மீன் கழுவுறாரு. மீன் பாரு, மீன் மீன் கழுவுறா, மீன் பாரு.
மீன் கழுவுறேன் தானே.
நாங்கள் இப்போ ஒரு ரெண்டு தண்ணி எடுத்து கழுவிட்டு அப்புறம் அங்கே போய் கழுவுறோம்.
இது கொழுப்பு பார்த்து
ஓ
இந்த கொழுப்பு இஞ்சால இந்த வானுக்கு பிஞ்சால சமைக்கிறோம்.
ஓ
எங்கால குளத்துக்கு போயிடல, நல்லா தண்ணி கூட தானே தண்ணி ஒரு நாள் இஞ்சால வந்து வைக்கிறோம்.
ஓ ஆ ஆ
நீ எல்லாம் கழுவியாச்சு வடியா. ஏ நீ கொண்டு போய் இன்னொரு தண்ணியில் கழுவுவோம்.
உப்பவியல்னு சொன்னால் நமக்கு வந்து ஈஸியாக சமைக்கக்கூடியது தான். இப்போ இந்த இப்படியான குளத்தோரங்களில் அங்கே இந்த காட்டு பகுதிகளில் போனோம்னு சொன்னால் நமக்கு சமைக்கக்கூடிய ஈஸியாக சமைக்கக்கூடிய வழி என்றால் இதுதான். எல்லாத்தையும் போட்டு ஒருமிக்க அவிச்சோம்னு சொன்னால் அவிச்சு கடைஞ்சி போட்டு மீனை போட்டு அதுக்கப்புறம் ஒரு கொதியோடு இறக்க வேண்டியதுதான். வீட்டில் வந்து இப்போ பொம்பளை எல்லாம் சமைக்கணுன்றது. ஆனால் இங்கே காட்டு இப்படி குளத்து பகுதிகளுக்கு வந்தவன் இப்படியான இடத்துகளுக்கு வந்தவன்னு சொன்னால் இங்கே வந்து எல்லாராலையும் சமைக்கக்கூடிய ஒரு இதுன்றானா உப்பு அவியல் தான்.
உப்பை மஞ்சளையும் போட்டா சரி, அவ்வளோதான் வரல.
உப்பு மஞ்சள் கொச்சிக்காய் எல்லாம் போட்டு அவிஞ்சது அவிஞ்சோடனே நல்லா ஒரு கடைஞ்சி போட்டு அதுக்கு பிறகு நம்ம தேங்காய் பால் ஊற்றுறேன்டா ஊற்றுறேன், இல்லைன்னு சொன்னால் நம்ம தண்ணி ஊற்றி அவிச்சு உப்பு அவியல் ரெடி.
ஆ கொஞ்சம் போட்டு ஆ அதுக்கு அதுக்கு போய் ரெடி
நம்ம காட்டுக்குள்ளே போய் கொல்லி எடுத்துருவோம்.
கொல்லி எடுத்து.
கிளைமேட் நமக்கு நல்லா இருக்குண்டா. மழை அந்த மூசாப்புமா இருக்கிறதால சே பச்சைக்கம் அதை எடுத்து வச்ச மாதிரி இருக்கு.
ஆ ஆ ஓ
அன்பா அது தேறணும். என்ன காட்டுக்குள்ளே என்ன இருக்கு ஏரியா?
உண்டாப்பா
நீ விறகு எடுக்கம் விறகு காணல. மழை வேஞ்சானே மழைக்கு எல்லாம் தழைச்சிது.
ஆ விட்டு
ம்
இதானே
எல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன கொல்லியெல்லாம் நாட
ஓகே.
என்னென்ன கொல்லியா நமக்கு
ஆ நல்லா எடுத்தார். எப்படி எப்படி வா ஓ இல்லை ஆ
காணும் நமக்கு. ஓ அங்கே இருக்கிற இதில் வந்து இருக்கிற கொல்லி குழம்பு சமைச்சா நமக்கு பொரியலுக்கு தான்.
ஆ ஆ
ஆ ஆ
சின்ன கொல்லி ஆளாண்டது கொல்லி கொண்டு போயிரும்.
சின்ன கொல்லியா ஆளை வேண்டாம் இது
இதான் முடிஞ்சு எவ்வளோதான்.
ஆக்கள் காய்க்கும் போது சந்திரா வாயை திறந்துடுவேன். சந்திரா திறந்துடுவா வா என்ன கொல்லியன்.
அதான் சொல்லி வரேன்.
அதான் சொல்லி வரான்.
நிறைய பேர் காட்டுக்குள்ள
ஆக்க காட்டுக்குள்ள ஃபுல்லாக ஆக்களை வந்துட்டேன்.
ஃபுல்லா ஆக்கள் காட்டுக்குள்ள. ஆ அப்படி தெரியும்.
அது எத்தனை பேர் அடிக்க போவாங்க? மீன் வாங்கி கொண்டு வந்து போட்டாங்க. இப்போ தண்ணி எடுக்க
அது கடுமையில
ம் அது இறைச்சியா காணும் நமக்கு.
போகிறாங்க.
மிளகாய்த்தூள்,
என்ன
கையால் இடித்த மிளகாய்த்தூள் இந்த கடையில் வாங்குறது.
இல்லை, நிறைய பால் விட்டா கூடாம இருக்குங்க.
கொச்சிக்காய் மாங்காய் எல்லாம் வந்து அப்படி அவிஞ்சிருக்கணும் பாருங்க. இப்படி அவிஞ்சோடனே நமக்கு கடையிறதுக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம இதை நாங்கள் வந்து மீனை போட போகிறோம்.
சரி, மீனை போடுவோம்.
இதுக்கு பால் ஊற்றினோம்டா பிறகு ஒரு கொதியோட
இல்ல உப்பு இல்லைன்னா பால் விடாதா ஏறு?
பால் விடாம எல்லாம் செய்யலாம்
ஆ
பால் விடாம பால் விட்டா கொஞ்சம் நல்லா.
செய்யலாம். நம்ம பால் இப்போ நம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பால் கொஞ்சம் விட்டா.
நாங்கள் பால் கொஞ்சம் விட போறோம்.
அப்படியா?
ஓ தேங்காய் பால் விட்டா
அப்ப இது பால் விட்ட பவி அப்படியா?
பால் கொஞ்சம் விட்டா
அப்படின்னு சொல்லலாம்.
சாப்பிடுவீங்களா? மீமி சாப்பிட்றாமா? வாயாட்டா உள்ள பிள்ளைங்க சொல்லணும்.
ஆ சொல்லு. ஆ
நல்லா இருக்கு. குழம்பு வெங்காயம் போட்டு கொஞ்சம் அவிய விட்டது பிறகு
ம்
கருவேப்பிலை விட்டு இறக்குனா சரி. சீரகம் சீரகம் போட்டு.
அந்த உப்பு அவியல் இறக்கியாச்சு. கருவேப்பில் சீதம் எல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு இறக்கியாச்சு. இனி சாப்பிட்டா சரி. ம் ஓ என்ன கரண்டி போடக்கூடாது.
கரண்டி போடக்கூடாது.
கரண்டி போட்டோம்னு சொன்னால் உடஞ்சிரும் மீன். அதில் நம்ம இப்படி பிடிச்சி இதில் நல்லா மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் ஓ உப்பு மஞ்சள் அதான் போடுறேன்.
வரணும் வரல உப்பு மஞ்சள் ஆ
இது வந்து கருவேப்பிலை போட்டு
கருவேல போட்டு இறக்க போறல.
ஓ அடுத்த எல்லாம் வந்து அடுத்த சீரகம்
ம் எல்லாம் முடிஞ்சு. ஆஹா, நல்லா மணக்குடா. ஐயோ,
இதை நாங்கள் வறுத்து கொண்டு வந்தோம் வீட்டில்.
ஆ அதான் மணக்குது.
வறுத்து இடிச்சு எடுத்து நாங்கள்.
ஆ
ஆ வறுத்து இடிக்கிறதால கொஞ்சம் மணமாக இருக்கும் நல்ல.
ஓ
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. இல்லை இல்லை,
ஓ
ஆ சரி, அவ்வளோ போட்டு வைங்க. தாங்க அப்படி போட்டு சரி ரெடி ஆகிட்டுது. அடுத்து குளிக்கிட்டு போட்டு.
குழம்பு ரெடி. ஐயோ என்ன குழம்பு ரெடி,
ம் குழம்பு ரெடி ஆயிடுது. இனி வந்து நமக்கு சிப்ஸ் ரெடி ஆகும்.
சிப்ஸ் ரெடி. அது சாப்பிட்றான்.
ஒரு புடி, இன்றைக்கு ஒரு புடி.
ஒரு முடி இந்த முடி.
ஆ முடிஞ்சுது. வீட்டை போனா சரி.
ஆ உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி ஆகுதுண்ணே.
ஓ ம் சாப்பிட்டு வாங்க. ஆவி பறக்கு. மீன் சாப்பிட்டும்.
ம்.
கண்டாங்கி புடவ கட்டி கை நிறைய குசுமம் வச்சு, கண்டாங்கி புடவ கட்டி கை நிறைய குசுமம் வச்சு, இடுப்புல சொருகிறிய கண்ணம்மா, அது குசுமம் அல்ல என் மனசு கண்ணம்மா. சித்தாடி முனியம்மா கண்ணுல மை, யாரு வச்ச மை, இது நான் வச்ச மை, நீ முன்னால போனா நான் பின்னாலே வாரேன்.
என்ன இது மாதிரி தான் எவ்வளோ?
அறுபது ரூபா.
அண்ணா குடிங்க, குடிக்கல. ஆ ரெண்டு ஓகே.
இருக்கிற வெயிலுக்கு.
கடுமை இல்லையா? எவ்வளோ வேலை பண்ணுறீங்க இந்த பிஸ்னஸ்?
நான் இருபத்தி ஆறு வருஷம்.
எவ்வளோ ஊர் உங்களை?
நான் ஆரம்பத்தாங்குடி ஆரம்பத்தாங்குடி மயிலம்பாவளி இந்தியாவில் இருக்கு.
ஆ ம் மெயின் மயிலம்பாவடி அந்த லைன்ல வாங்க.
மயிலம்பாவளி கடைக்கு. ஓ ஓ
இதால் வார நீங்கள் ரூட்?
வில்படிச்சேனே கரடினாறு ஆயிரத்தி ஒரு சைக்கிள்.
ஆ கருவாடு தான்.
ஒவ்வொரு நாளும் இதே வியாபாரம்.
ஒரு நாள் எவ்வளோ யார் முடிஞ்சு?
ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும்.